Voter List online மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த மாதம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைக்கான முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்குது. இதுக்கான ஓட்டர் லிஸ்ட் வந்து ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இருந்தால் மட்டும்தான் உங்களால் எலெக்ஷனில் ஓட்டு போட முடியும். சப்போஸ் உங்ககிட்ட voter id card இருந்தாலும் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இல்லை அப்படின்னா உங்களால் ஓட்டு போட முடியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இருக்கான்னு செக் பண்ணணும். இதுக்காக நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய தேவையில்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ஓட்டர் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் பெயர் இருக்கான்னு செக் பண்ண முடியும். இப்போது ஓட்டர் லிஸ்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் elections dot T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டை டைப் பண்ணுங்க. அல்லது இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல சர்வீசஸ் அப்படின்ற ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா summary revision of electoral roll அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து special summary revision two thousand twenty four அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா final publication of electoral roll அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் முதல்ல உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அது கீழே சட்டமன்ற தொகுதி இருக்கும். அதில் உங்களோட சட்டமன்ற தொகுதியை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு சமர்ப்பிக்க அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா வாக்குச்சாவடியோட லிஸ்ட் வரும். அதாவது பார்ட் நம்பர், வாக்குச்சாவடியோட முகவரி மற்றும் தெருவோட பெயர், இது எல்லாமே வந்து இந்த லிஸ்ட்ல இருக்கும். இதில் உங்கள் பார்ட் நம்பர் எங்கே இருக்குன்னு பாருங்க. இந்த பார்ட் நம்பர் வந்து உங்கள் ஓட்டர் கார்டில் இருக்கும். நீங்கள் பார்ட் நம்பரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு பக்கத்தில் வாக்குச்சாவடி மற்றும் தெருவோட பெயர் இருக்கும். இதில் உங்கள் தெருவோட பெயர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு வாக்குச்சாவடியோட பெயர் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல இருக்கிற வெரிஃபிகேஷன் கோடை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சமர்ப்பிக்க அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஓட்டர் லிஸ்ட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்ட் நம்பர், அதாவது பாகம் எண், திருத்தப்பட்ட ஆண்டு, ஓட்டர் லிஸ்ட்டை வெளியிட்ட நாள், ஆண் வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, பெண் வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க மற்றும் மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை போன்ற பல்வேறு தகவல்கள் இருக்கும். இது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட் வரும். இதில் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர், பெயர், தந்தை பெயர் மற்றும் வயது போன்ற தகவல்கள் இருக்கும். இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி உங்கள் பெயர் இருக்கான்னு செக் பண்ணலாம். இந்த ஓட்டர் லிஸ்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் மவுஸில் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணதுக்கப்புறம் சேவ் ஆஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் சேவ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட் வந்து டவுன்லோட் ஆகிடும். இந்த வீடியோவில் ஓட்டர் லிஸ்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.